வணக்கம், நான் கதிர். நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம் ஜெர்மன் தமிழனூடாக. பொது வேட்பாளர், இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்து இனி நாட்களை மெல்ல மெல்ல பரீட்சைக்குரிய நாட்களாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்கள் நாம் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தயார்படுத்தலை இன்று குழப்புவதற்காக ஒரு சில விஷக்கிருமிகள் ஒரு வார்த்தையை முன்மொழிகின்றார்கள். விருப்பு வாக்குகள் என்ற அடிப்படையில் முன்மொழிகின்றார்கள். இந்த விருப்பு வாக்கு என்பதை நாம் பயன்படுத்தக்கூடாது என்பதை பொதுக்கட்டமைப்பாக உருவாக்கம் பெற்ற நாம் உங்களுக்கு மிக இறுக்கமாகவும் உணர்வுகளோடும் இறுதியாகவும் சொல்லுகின்ற விடயம் இது ஒன்றுதான். சங்கு சின்னத்திற்கு மட்டும் உங்கள் வாக்கு அளிக்கப்பட வேண்டும். ஐயா அரியநேந்திரன் அவர்கள் எங்களுடைய சின்னம் சங்கு சின்னம், அதற்கு அருகில் உள்ள பெட்டிக்குள் உங்களுடைய வாக்குகளை மட்டும் நீங்கள் பதிவிட வேண்டும். எங்களினுடைய விடுதலைக்கான ஒரு முன்னேற்ற பாதைக்குள் ஒருங்கிணைத்து நிற்கும் எம் மக்கள், அரசியல் புத்தி ஜீவிகள், அரசியல் என்கின்ற நீரோட்டத்தில் பயணிக்கின்ற கல்விமான்கள், புத்திஜீவிகள், அரசியல்வாதிகள் என்று, மக்கள் என்று, கட்டமைப்புகள் என்று, மாணவர்கள் என்று உங்களோடு இணைந்து நிற்கின்றார்கள். அதோடு நாங்களும் இணைந்து நிற்கின்றோம். இங்கே இந்த விருப்பு வாக்கு என்கின்ற சொல்லுகின்ற போது இதை நீங்கள் சிங்கள அரசியல்வாதி ஒருவருக்காக, சிங்கள ஜனாதிபதியை ஒருவருக்கு தெரிவு செய்வதற்காக நீங்கள் கோடிடும் பட்சத்தில் இந்த முடிவு தோற்கடிக்கப்படும். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். விருப்பு வாக்கு என்பதை நாங்கள் விரும்புவதற்கு சிங்கள தேசத்தில் இருக்கும் ஜனாதிபதிகள் எவரும் எமக்கான விரும்புவதற்குரிய எந்த ஒரு வேலையும் இதுவரை செய்தவர்கள் கிடையாது. பொறுப்பு கூறலினுடைய விடயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது போர்க்குற்றத்தில் எம் பெண்களுக்கு இழைத்த அவமானங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கை ரதி, தங்கை பிரியா, தம்பி பாலச்சந்திரன், ரமேஷ் அண்ணா, அதேபோல் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேஷ் அண்ணா, புலித்தேவன் அண்ணா, இவர்களோடு பயணித்தவர்கள் போராளிகள் என்று ஏராளமான போராளிகளினுடைய விடைக்குரிய வினாவையும் வினாக்குரிய விடையையும் எமக்காக அளித்தவர்கள் கிடையாது. இன்று வரை தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற கையளிக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள், அவர்களுடைய மனைவிகள், குழந்தைகள், சகோதரர்கள் என்று இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே எம்மை கைவிட்டு கொண்டு தன்னுடைய தேசம் தன்னுடைய மக்கள் என்று ஆடம்பரமான கட்டிடங்களை கட்டிக்கொண்டு தாங்களே வாழ்ந்து கொண்டு மிதக்கின்ற இந்த ஜனாதிபதியை சேர்ந்தவர்களும் அந்த சகோதர இனத்தைச் சேர்ந்த மக்களும் இவர்களுக்கு நாம் எதற்கு விருப்பு வாக்குகளை அளிக்க வேண்டும்? அப்ப நாங்கள் தமிழர்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு தெளிவான அரசியல் பார்வையிலும் புரிந்து கொள்ள வேண்டும். எம்மை குழப்புவதற்காக சில சக்திகள் இணைந்துதான் இந்த வார்த்தையை உங்களுக்குள் திணிக்கின்றார்கள். விருப்பு வாக்குகள் என்ற அடிப்படையில் திணிக்கின்றார்கள். இலங்கையில் இருக்கின்ற அரசியல் ராஜதந்திரங்களாக இருந்தாலும் சரி அல்லது அரசியல் குப்பைகளாக இருந்தாலும் சரி, எமக்கு எந்த ஒரு பிரியோசனமும் கிடைக்கப் போவதில்லை. வடக்கு கிழக்கு நாம் இணைந்து ஒருமித்த குரலாக சங்கு சின்னத்திற்கு வாக்குகளை அளிக்கின்ற போது வருகின்ற தேர்தலிலாவது இவர்கள் எம்மை புரிந்து கொள்வார்கள். ஈழத்தமிழர் ஆகியவர்கள் எப்போதும் ஒருமித்த குரலாக நிற்கின்றார்கள். அவருக்குரிய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று அடுத்த தலைமுறையாவது நினைத்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் எதிர்ப்பை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு சூழலையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி இருப்பது சகோதர இனத்தைச் சேர்ந்தவர்கள்தான். அது சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி அல்லது சிங்கள தலைவர்களாக. எங்களுடைய கிராமத்தை ஒழுங்குபடுத்தி அதற்குரிய வேலை திட்டத்தை செய்யாமல் அவர்களே எல்லாமே தங்களுக்குள் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாங்கள் இக்குழந்தை பிறப்பவர்களை எல்லாம் திருகோணமலையிலாவது அல்லது மட்டக்களப்பிலாவது ஒவ்வொரு ஒரு வைத்தியசாலையில் போய் பார்க்கும்போது தான் தெரிகிறது, தரையில் தூங்குகின்றார்கள். இந்த சமூகம் எங்கே போகிறது? எந்த எதிர்ப்பை நாங்கள் காட்டப் போகின்றோம்? மீண்டும் மீண்டும் இவர்களுக்குள் இணைந்து நின்று கொண்டு இவர்கள் ஒரு தீர்வை வைப்பார்கள், இவர்கள் தமிழர்களை தங்களைப் போல் எண்ணிக்கொள்வார்கள் என்று நினைக்கின்ற ஒரு முட்டாள்தனமான செயலை நாங்கள் உடைத்தறிய வேண்டும். இனியும் அப்படி ஈழத்தமிழர்களை, வடக்கு கிழக்கில் தமிழர்களை இவர்கள் நினைத்துவிடக்கூடாது என்பதை நாம் உரத்து சொல்ல வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். அதுதான் இந்த பொது வேட்பாளர். இத்தனை பிரச்சனைகளும் எமக்குள் கிடக்கிறது. நான் கதிரண்ணம் ஆகிய நான் நாட்டை விட்டு பல்லாயிரம் ஆண்டுகள் பிரிந்தவன் அல்ல.
7 மாதங்கள் முடிந்து 8வது மாதத்தில் தான் நான் நிற்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் அனைத்து வாழ்க்கை காலங்களும் என் மண்ணோடே சிறையை முடித்து பின் அப்படியே கிடந்த காலங்கள் தான். என் மக்கள் படுகின்ற வலிகளும் துன்பங்களையும் இனியும் பார்க்க முடியாத ஒரு ஏதேனும் ஒரு வேலை திட்டத்தை செய்ய வேண்டும். அவர்கள் இன்று ஐநாக்கு எடுக்கின்ற போது அவர்களோடு இணைந்து பெரும் வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். அடுத்த தலைமுறையிடம் ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்தால் அவர்களே அதை எடுத்துச் செல்வார்கள் என்ற சிந்தனையோடு தான் நாங்களும் இந்த பொதுக்கட்டமைப்போடு இணைந்து நிற்கின்றோம். நாங்கள் எப்படி இன்று அவமானப்படுத்துகின்றவர்கள் போல், எம்மை விமர்சிக்கின்றவர்கள், நாங்கள் எப்படி ஒரு பயணத்தில் ஒன்றாக போகின்றோம், எப்படி ஒரு அத்திவார கற்களை எம்முடைய அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் நட்டப் போகின்றோம். எல்லோருமே தங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர செயல் வடிவம் கொடுப்பவர்களாக அல்ல. அப்போ அதனால் தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்து ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கின்றோம். நீங்கள் அதற்குரிய செயல் வடிவத்திற்குரிய கேள்விக்குரிய விடையை எழுதாமல் விட்டால் நாம் தோற்று நிற்பது என்பதுதான் உண்மை. மீண்டும் சிங்களம் குட்டியே தீர்வார்கள். இப்படியே எப்படி இந்த போர் முடிந்து 15 ஆண்டுகளும் வாழ்ந்தீர்களோ அப்படித்தான் நீங்கள் வாழப்போகின்றீர்கள். எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் சார்ந்த எந்த ஒரு விடயங்களும் எந்த ஒரு அபிலாசைகளையும் உங்களை வந்து அடையாமல் வாழப்போகின்றீர்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்ட நீங்கள் விருப்பு வாக்கு என்பதை உங்களுடைய நினைவில் கூட கொள்ளாதீர்கள். உங்களிடம் இருக்க வேண்டியது ஒரே ஒரே நினைவு மட்டுமே, சங்கு சின்னத்திற்கு நான் புள்ளடி போட வேண்டும். மீண்டும் நாங்கள் நிறைய உரையாடுவோம் இதுகளை பற்றி. எம்மோடு இணைந்திருங்கள். ஜெர்மன் தரனூடாக இணைந்திருங்கள்.